Physics பாடத்தின் கெமிஸ்ட்ரி பாடத்தின் கட்டுரை வினாக்கள், அமைப்பு கட்டுரை வினாக்கள், எம்சிக்யூ வினாக்களை நீங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த சுருக்கல்கள். சுருக்கல்களை நாங்கள் ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்றாவது இலகுவான சுருக்கல்கள், இன்னொன்று கடினமான சுருக்கல்கள். எங்களோட பாஸ் பேப்பரில் ஒட்டுமொத்த கேள்விகளை சுருக்கலுங்கிறது இல்லாமல் ஒரு கேள்வியுமே இல்லை. நிறைய வினாக்கள் சுருக்களோட சம்மந்தப்பட்டு தான் கேள்வி இருக்கு. அதுல இலகுவான சுருக்கள் இருக்கும், சில வினாக்கள் கடினமான சுருக்களும் இருக்கு. ஸோ நீங்க பிசிக்ஸ் இந்த கட்டுரை வினாக்கள் செய்தேன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் அந்த சுருக்கல்கள் எப்படி வருகிறது அப்படின்னு சொல்லி. ரைட், சுருக்கி பார்த்தேன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் இந்த சுருக்கல்கள் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்குது அப்படின்னு சொல்லி. ரைட், அண்ட் நீங்க சுருக்கி பார்த்தேன்னு சொன்னால் அதில் உள்ள பிழைகள் என்ன, நீங்க என்னென்ன பிழைகள் விடுறீங்க, உங்களோட பை மிஸ்டேக் என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு விளங்கும். ஸோ நீங்க சுருக்கல்கள்ல இன்வால்வ் ஆகி பார்த்தேன்னு சொன்னா தான் அந்த விஷயம் உங்களுக்கு விளங்கும். ரைட், தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. எங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம்ல மூன்று மணி நேரம் தருவாங்க எஸ்ஏ வினாக்கள் செய்யறதுக்கு. அதுல நாலு ஸ்ட்ரக்சர் கேள்வி செய்யணும், நாலு எஸ்ஏ கேள்விகள் செய்யணும். ரைட், அப்போ நாலு ஸ்ட்ரக்சர் கேள்வி நாலு எஸ்ஏ கேள்வியை நாங்கள் வெறுமனே மூன்று மணி நேரத்துல செய்யணும். அந்த மூன்று மணி நேரத்துக்குள்ள சுருக்கல்கள்ங்கிறதும் கேள்விகளை இன்வால்வ் ஆக போகுது. ஸோ நாங்கள் சுருக்கல்களுக்கு அதிகமான நேரம் கொடுக்கலுமா? இல்லை. ரைட், ஸோ அந்த நேரத்தில் எங்களுக்கு அந்த கேள்வியை வாசித்து அந்த கேள்விகளுக்கு ஐடியா ஐடியாவாக எடுத்து அந்த இடத்துல நாங்கள் பிரதியிட்டு கடைசியாக வரக்கூடிய ஒரு ஸ்டெப் தான் இந்த சுருக்கல்கள். ஸோ அந்த சுருக்கல்களுக்கு நாங்கள் அதிகமான நேரத்தை என்ன செய்யலாது, ஃபைனல் எக்ஸாமில் செலவழிக்க இயலாது. ஸோ அந்த சுருக்கல்களை நாங்கள் என்ன செய்யணும், எவ்வளவு விரைவாக செய்து முடிக்கணுமோ அவ்வளவு விரைவாக நாங்கள் என்ன செய்யணும், செய்து முடிக்கணும். அப்போதான் எங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு மார்க்ஸ் என்ன செய்யலும் எடுத்துக்கொள்ளிலும், நல்ல ரிசல்ட் எங்களுக்கு எடுத்துக்கொள்ளிலும். அப்படி இல்லாமல் நாங்கள் சுருக்கல்களில் அதிகமான நேரத்தை கொடுக்கு கொடுத்தேன்னு சொன்னால், அதே போல் நாங்கள் சுருக்கல்களில் பிழைவிட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து காட்டிக்கொள்ள இயலாமல் இருக்கும். எங்களோட புள்ளிகளையும் நல்ல குறைவு ஒன்று ஏற்பட்டுடும். அதே போல் ஃபைனல் எக்ஸாமில் சுருக்கல்கள் இருக்குது இல்லையா, இந்த சுருக்கல்கள் வந்து ஒரு இடத்துல பிழைச்சி என்று சொன்னால், இப்போ எஸ்ஏ வினாக்கள்ல ஒரு இடத்துல பிழைச்சி என்று சொன்னால் பின்னுக்குள்ள எல்லா கேள்விகளையும் நாங்கள் பிழைச்சி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏண்டா அதோட சம்மந்தப்பட்டு அதோட தொடர்படுத்தி அடுத்தடுத்த வினாக்கள் கேட்டு இருந்தால் எங்களுக்கு மேலே நாங்கள் சுருக்கல்கள் பிழை செஞ்சிருந்தேன்னு சொன்னால் பின்னுக்குள்ள எல்லா கேள்விகளையும் பிழைச்சி கொண்டு போவோம். ஸோ அதனால சுருக்கல்களை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இலகுவாகவும் சுருக்கணும், சரியாகவும் சுருக்கணும், அதே போல விரைவாகவும் என்ன செய்யணும், சுருக்க தெரிந்திருக்கணும். சரி, அடுத்தது எங்களோட ஃபைனல் எக்ஸாமில் எங்களுக்கு இப்போ கேள்வியிலே நாங்கள் ஒரு பதட்டத்தோட நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய தேவை ஒன்று வரும். ஒரு கேள்வியை நாங்கள் அந்த இடத்துல யோசிச்சு அந்த இடத்துல நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ரைட். ஸோ அந்த இடத்துல எங்களுக்கு பல சைடால டென்ஷன், பதட்டம்ங்கிற ஒரு விஷயம் வரலாம். அதுக்குள்ள சுருக்களும் வந்து இணைந்து கொண்டு என்று சொன்னால் அது இன்னமும் எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு உண்டாக்கும். சரியா? ஏன்னால் எக்ஸாம் ஹாலில் சுருக்கல்கள் என்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். விளங்குதா என்ன சொல்றேன்னு? ரைட். ஸோ அப்போ அதனால நாங்கள் சுருக்கல்களுக்கான ப்ராக்டிஸ் நாங்கள் செல்ஃப் ஸ்டடி செய்யக்கூடிய நேரத்திலேயே செய்து கொண்டு வரோம். நீங்கள் உங்களோட தியரி கிளாஸஸில் உதாரண வினாக்கள் செய்வீங்க. உதாரண வினாக்கள் செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு சில கடினமான சுருக்கல்கள், ஒரு சில இலகுவான சுருக்கல்களை சந்திப்பீங்க. அந்த கடினமான சுருக்கல்களை நீங்கள் செய்து பழகும். அதே போல இலகுவான சுருக்கல்கள் அதுல கூடுதலாக பை மிஸ்டேக் விடப்படும். உதாரணத்துக்கு பத்தின் அடுக்கு, பத்தின் அடுக்குல அதிகமான பை மிஸ்டேக் விட சான்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் குறைச்சு கொள்ளணும். சரியா? ரைட். ஸோ இதுக்காக நாங்கள் செல்ஃப் ஸ்டடி செய்யக்கூடிய நேரத்திலேயே கடினமான இலகுவான சுருக்கல்களுக்கு பழகிக்கொள்ளணும். சரி, அந்த விஷயத்துல நாங்கள் மாற்றப்பட்டிருக்க கூடாது. ரைட். அந்த அடிப்படையில கிராவிட்டி ஃபீல்ட்ல வந்திருக்கக்கூடிய ஒரு சுருக்கல் வினாவை நான் டீப்பாக என்ன செய்யறேன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். சரியா? நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால் இந்த ஒரு சுருக்கல் தான் எங்களோட பாஸ் பேப்பர்ல வந்துச்சாண்டா இல்லை, நிறைய சுருக்கல்கள் இருக்குது. சரியா? ரைட். இதை நீங்க ஒரு ஆரம்பமாக வைத்துக்கொண்டு, சரியா, நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால் இனி ஃபேஸ் பண்ணக்கூடிய சுருக்கல்களை நீங்க சுயமாக செய்து பார்க்கணும். சரியா? பாஸ் பேப்பர்ல சுருக்கல்கள், கடினமான சுருக்கல்கள் இருக்குது. நீங்க பார்ப்பீங்க, இதெல்லாம் சும்மா சிம்பிளான உதாரணம் தானே, சிம்பிளான சுருக்கல் தானே அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. ஆனா சிம்பிளான சுருக்கல் அல்ல. நீங்க அதுக்குள்ள இன்வால்வ் ஆகி பார்த்துட்டு சொன்னதான் அது உள்ள கடினம் உங்களுக்கு விளங்கும். சரியா? ரைட். சுருக்கலுக்கு நாங்க பழகினேன்னு சொன்னால் இந்த மாதிரி, அதாவது வெரி குயிக்லி வெரி ஃபாஸ்ட்லி என்ன செய்யலாம்னு சொன்னால் நாங்கள் அந்த சுருக்களை செய்து முடிக்கலாம். சரியா? நான் ஒரு கேள்வி தான் செஞ்சு காட்ட போறேன், எல்லா கேள்வியும் நான் செஞ்சு காட்ட இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு கிராவிட்டி ஃபீல்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு சுருக்களை தான் நான் இப்போ செஞ்சு காட்ட போறேன். சரியா? இது மட்டுமல்ல, இன்னும் ஒரு சில கேள்விகள் வருது, அடுத்தடுத்த கேள்விகள் வருது. சரியா? அந்த உதாரண வினாக்களை நான் செய்து காட்டுகின்றேன். இதோட முடியல, நீங்க சுருக்கல்களை தேடி தேடி என்ன செய்யணும், செய்து கொள்ளணும். ரைட். ஸோ அந்த அடிப்படையில் நாங்கள் சுருக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? சரி, ஓகே. இப்போ நாங்க இந்த சுருக்கலை எவ்வாறு செய்து கொள்வது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கவனிங்க, முதல்ல சுருக்கல்ல நீங்க செய்ய வேண்டிய முதலாவது வேலை பத்தின் அடுக்குல வரக்கூடிய விடயங்களை செப்பரேட் பண்ணிடணும். பத்தின் அடுக்கு வரக்கூடியதெல்லாம் என்ன செஞ்சிடணும், செப்பரேட் பண்ணிடணும். அதே போல தசமங்கள் இருக்கு தானே, இந்த தசமங்களை முழு நம்பர் ஆக்குறதுக்கு ஒரு ட்ரை கொடுத்து பார்க்கணும். தசமங்களை ஒரு முழு நம்பர் ஆக்குறதுக்கு என்ன செய்யணும், ட்ரை கொடுத்து பார்க்கணும். ஸோ சுருக்கல்ல நீங்க செய்ய வேண்டிய முதலாவது வேலை என்ன, பத்தின் அடுக்குகளை செப்பரேட் பண்றதுக்கு ட்ரை என்று கொடுக்கணும். பத்தின் அடுக்குகளை தனியாக எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி செய்யணும். அடுத்தது இந்த தசமங்கள் நம்பர்கள் வரக்கூடிய நேரத்துல அதை நீங்க ஒரு முழு நம்பராக மாற்றணும், முழு நம்பராக மாற்றிக்கொள்ளணும். சரியா? ரைட். இப்ப கவனிங்க, இந்த இடத்துல தசம் மூணு என்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதை முழு நம்பரை மாத்துறதுக்கு எப்படி செய்யற? மூன்று தர பத்தின் சய உண்டு. தசம் மூன்றுங்கிறத நாங்க மூன்று தர பத்தின் சய உண்டு அப்படி எழுதலாம். இப்ப ஒன்று தசம் ஐந்துங்கிறத ஒன்று தசம் ஐந்துங்கிறத பதினஞ்சு தர பத்தின் சய உண்டு அப்படி எழுதலாம். பதினஞ்சு தர பத்தின் சய உண்டு. அப்போ ஒரு தசம நம்பரை நாங்க முழு நம்பருக்கு மாத்துறதுக்கு ட்ரை என்று கொடுக்கணும். இப்ப கவனிங்க, இடத்துல அறுபது அறுபது இருக்குது. ஆறு தர ஆறு. இப்ப நான் என்ன செய்வேன்னு சொன்னா அறுபதுங்கிறத என்ன செய்வேன்னு சொன்னா ஆறு தர பத்தின் ஒன்றுன்னு சொல்லி எழுதுவேன். லேசி. சரியா? இப்ப ஐம்பதுங்கிறது ஐந்து தர பத்தின் ஒன்று. சரியா? அப்போ இப்படி என்ன செய்வோம்னு சொன்னா இந்த பத்தின் அடுக்குகளை செப்பரேட் பண்றதுக்கு ட்ரை என்று கொடுக்கணும். பத்தின் அடுக்குகளை தனியாக்கணும். அதே போல தசம நண்பர்களை முழுமையா முழு நம்பராக மாத்துறதுக்கும் ஒரு ட்ரை என்று என்ன செய்யணும், நாங்க ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட்டுக்கு கொடுத்து கொள்ளணும். ரைட். ஸோ இப்போ எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ கவனிங்க, கேபிட்டல் எம் சமன் இந்த இடத்துல பத்தொன்று இருக்குது. இந்த தசம் மூணுங்கிறது மூணு தர பத்துன்னு சய உண்டு, ஒன்று தசம் அஞ்சுங்கிறது பதினஞ்சு தர பத்து சய உண்டு. அப்ப இவிடத்த ஒரு பத்தின் சய உண்டு, இவிடத்த ஒரு பத்தின் சய உண்டு, பத்தின் சய உண்டு, பத்தின் சய உண்டு, இவிடத்த பத்தின் பதினொன்று. அப்ப எவ்வளவு வரும்? பத்தின் ஒன்பது வரும். பத்தின் ஒன்பது. ஸோ கவனிங்க, நாலு தர பத்து தர இவிடத்த என்ன எழுதலாம்னு சொன்னா மூன்று தர பதினஞ்சு தர பத்தின் ஒன்பது. அது நான் சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எழுதுறேனே, சின்ன சின்ன ஸ்டெப்ஸாகவே எழுதிட்டு போறேன். அதன் கீழே ஆறு தசம் ஏழு தர பத்தின் சய பதினொன்று. இதை நாம எப்படி எழுதுவோமா? ஆறு தசம் ஏழை நான் அறுபத்தி ஏழா மாத்துறேன். ஏன்னா தசம நம்பரை முழு நம்பருக்கு மாத்துறேன். ஆறு தசம் ஏழு அறுபத்தி ஏழா மாத்துறேன். அறுபத்தி ஏழு தர பத்தின் சய பன்னிரெண்டு தர. இப்ப கவனிங்க, இந்த இடத்துல ஒரு பத்து இருக்குது, இந்த இடத்துல ஒரு பத்து இருக்குது, இவ்விடத்துல ஒரு பத்து இருக்குது, இவ்விடத்துல ஒரு பத்து, இவ்விடத்துல ஒரு பத்து, இவ்விடத்துல ஒரு பத்து. அப்போ மொத்தம் எத்தனை? பத்தின் கணம். இந்த பத்தையும் இந்த பத்தையும் இந்த பத்தையும் மூணு பத்தையும் இருக்கிற என்ன வரும்? பத்தின் கணம் தானே வரும். பத்தின் ஓராம் அடுக்கு, பத்தின் ஓராம் அடுக்கு, பத்தின் ஓராம் அடுக்கு, பத்தின் கணம் மட்டும் வரும். அஞ்சு தர இருபத்தி நாலு எவ்வளவு வரும்? அஞ்சு தர இருபத்தி நாலு நூத்தி இருபது வரும். அஞ்சு தர நூத்தி இருபத்தி நாலு நூத்தி இருபது. ஸோ கவனிங்க, அஞ்சு தர நூத்தி இருபத்தி நாலு எவ்வளோ? அஞ்சு தர இருபத்தி நாலு, அஞ்சு தர இருபத்தி நாலு நூத்தி இருபது. அதுல நான் பன்னெண்டு இருக்கு, ஒரு பத்து அதுல இருக்கு, அதுல ஒரு பத்து இருக்கு. அப்ப அதுல ஒரு பத்து இருக்குன்னு சொன்னா ஆல்ரெடி பத்தின் கணம் ஒன்று இருக்கு, ஆல்ரெடி பத்தின் கணம் ஒன்று இருக்குது. இந்த பத்தை சேர்த்தா பத்தின் நாலு வரும். அப்ப கவனிங்க, பன்னிரெண்டு தர ஆறு தர ஆறு எவ்வளோ? முப்பத்தாறு. ஆறு தர ஆறு எவ்வளோ? முப்பத்தாறு. மொத்தம் எவ்வளவு இருக்கு? இப்ப பத்தின் கணம் ஒன்று இருக்கு, பத்தொன்று இருக்கு. அப்ப மொத்தம் பத்தின் நாலு.
பத்தின் நாலு இந்த வர்க்கம். சரியா? ரைட். இப்ப கவனிங்க, நாலு தர மூணு தர பதினஞ்சு நாற்பத்தஞ்சு கணம், நாற்பத்தஞ்சு கணம் தர பத்தின் ஒன்பது மூன்றாம் வர்க்கம். அப்ப எவ்வளவு வரும்? இருபத்தி ஏழு. பத்தின் இருபத்தி ஏழு. இவரத்தோட பத்தொன்று இருக்கு. இப்ப பத்தின் இருபத்தெட்டு, பத்தின் இருபத்தெட்டு. அதன் கீழே அறுபத்தி ஏழு தர பத்தின் சய பன்னிரெண்டு தர பன்னிரெண்டு தர முப்பத்தாறு நம்ம சுருக்கி எடுப்போம். பன்னிரெண்டு தர முப்பத்தி ஆறை நாங்கள் சுருக்கி எடுப்போம். பன்னிரெண்டு தர முப்பத்தி ஆறு, பன்னிரெண்டு தர முப்பத்தி ஆறை நம்ம என்ன செய்யும்? சுருக்கி எடுப்போம். ரைட். இதை இலகுவாக எப்படி சுருக்கலாம்? பன்னெண்டு தர முப்பத்தி ஆறை நம்ம இலகுவாக சுருக்கலாம். இந்த முப்பத்தாறை நான் மூணு தர பன்னிரெண்டு சொல்லி எழுதலாம். முப்பத்தி ஆறு மூணு தர பன்னிரெண்டுன்னு சொல்லி எழுதலாம். நமக்கு தெரியும் பன்னிரெண்டு தர பன்னிரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு, பன்னெண்டு தர பன்னிரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு. அதை மூணாவது பேருக்கு என்ன செய்யுது? பன்னெண்டு தர பன்னிரெண்டு தர பன்னிரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு. அதை மூணாவது பேருக்கு என்ன செய்யுது? அப்ப எவ்வளவு வரும்? மூணாங்கு பன்னெண்டு, மூணாங்கு பன்னெண்டு பதிமூன்று, மூணு நாலு நானூத்தி முப்பத்தி ரெண்டு. அப்ப நானூத்தி முப்பத்தி இரண்டு தர இவரது பத்து நாலு தர பத்து நாலுல வர்க்கம் நேரம் பத்து எட்டு. இவரது ஒரு வர்க்கம் இருக்கு இல்லையா? இவரது வர்க்கம் ஒன்று இருக்குது, இதுக்கு ஒரு வர்க்கம் தர பத்தின் நாலுல வர்க்கம் பத்தின் எட்டு. இப்படி. ரைட். இப்ப கவனிங்க, நாலு தர நாற்பத்தி அஞ்சு கணத்தின் கீழே அறுபத்தேழு தரம் நானூத்தி முப்பத்தி ரெண்டு வர்க்கம். இப்ப நான் பத்து அடுக்கு எல்லாத்தையும் செப்பரேட் பண்ண போறேன். தர கவனிங்க, இவ்விடத்துல பத்தின் சாய பன்னிரெண்டு, இவ்விடத்துல பத்தின் எட்டு. அப்ப எவ்வளவு வரும் இடத்துல? பத்தின் சாய பன்னிரெண்டு பத்தின் எட்டு எவ்வளவு வரும் இடத்துல? பத்தின் சாய நாலு. இந்த பத்தின் சாய நாலு மேலுக்கு போனா பிளஸ் பத்தின் நாலா மாறும், பத்தின் பிளஸ் நாலா மாறும். இப்ப பத்து நாலு பத்தின் இருபத்தி ரெண்டு எவ்வளவு வரும்? பத்தின் முப்பத்தி ரெண்டு, பத்தின் முப்பத்தி ரெண்டு. ரைட். அப்போ இதை நம்ம கடைசியாக சுருக்கி எடுப்போம். இதை நாங்க இப்ப சுருக்கி எடுக்கணும். இதை நாங்க என்ன செய்யணும்? சுருக்கி எடுக்கணும். இதை எப்படி சுருக்கி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? அடுத்ததாக கவனிங்க, இப்போ நாற்பத்தி அஞ்சு கணம் இருக்குது. இந்த இடத்துல நானூத்தி முப்பத்தி ரெண்டு வர்க்கம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பெருமானங்களையும் என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் சுருக்கி எடுப்போம். ரைட். இப்போ நான் மடக்க புத்தகத்தை யூஸ் பண்ணி தான் செய்ய போறேன். ஸோ நீங்கள் இப்போ நான் விளங்கப்படுத்துகிற நேரத்தில் ஸ்லோவாகத்தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அதுக்கு பழக்கப்பட்டேன்னு சொன்னால் ஸ்பீடாக சுருக்குவீங்க. சரியா? இப்போ நாற்பத்தி அஞ்சு கணத்தை நான் செப்பரேட் பண்ணி சுருக்க போறேன். நானூற்றி முப்பத்தி ரெண்டு வர்க்கத்தை தனித்தனியாக சுருக்க போறேன். ஸோ கவனிங்க, இப்போ நாற்பத்தி அஞ்சு கணம் ரைட், இதை நான் எக்ஸ் எடுக்கிறேனே. இப்போ எக்ஸ் எல்லாம் செஞ்சு காட்டுறது நான் விளங்கப்படுத்துறதுக்கா. ஆனா நல்லா பழகினேன்னு சொன்னா இப்படி எல்லாம் செஞ்சு நிற்க மாட்டீங்க, டிரெக்டா ஆன்சர் எடுக்க பழகுவீங்க. சரியா? ரைட், எக்ஸ் செவன் நாற்பத்தி அஞ்சு கணக்கு. இப்போ இந்த எக்ஸ் பெருமானத்தை என்ன செய்யணும்? துணிஞ்சு எடுக்கணும். ஸோ ரெண்டு பக்கம் லாக் டென் எடுக்கணும். லாக் டென் எக்ஸ் செவன் லாக் டென் நாற்பத்தி அஞ்சு கணக்கு, லாக் டென் நாற்பத்தி அஞ்சு கணக்கு. ரைட், ஸோ கவனிங்க, லாக் டென் எக்ஸ் செவன் இந்த மூண்டை மூணு காக்குறேன். மூன்று லாக் டென் நாற்பத்தி அஞ்சு, மூன்று லாக் டென் நாற்பத்தி ஐந்து. ரைட், ஸோ இதில் தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? ரைட், இப்போ கவனிங்க, லாக் டென் எக்ஸ் செவன் மூன்று தடவை லாக் டென் நாற்பத்தஞ்சு, இதை மடக்க பத்தது யூஸ் பண்ணுவோம். ஸோ கவனிங்க, நாற்பத்தி அஞ்சுன்னு சொன்னால் ஒன்று தசம் ரெண்டு தான், ரெண்டு பெருமானங்கள் தானே. ஸோ அதனால ஒன்று தசம் நாற்பத்தி ஐந்து சைபருக்கு நாங்கள் புக்கில் பார்ப்போம். நாற்பத்தி ஐந்து சைபர் பெருமானம் அறுபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு, அறுபத்தைந்து முப்பத்தி ரெண்டு. இதை நாங்கள் சுருக்கி எடுத்தால் முப்பத்தி ரெண்டு ஆறு மும்மூன்று ஒன்பது மூவாயிரத்து பதினைந்து மூவாறு பதினெட்டு பத்தொன்பது நாலு தசம். ரைட், இப்போ எக்ஸின் பெருமானம் என்னன்னு சொன்னா ஆன்டிலாக் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுன்ற பெருமானத்தை நம்ம ஆன்டிலாக்குள்ள தேடணும். தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுன்ற பெருமானத்தை நாங்கள் ஆன்டிலாக்ல என்ன செய்யணும்? தேடணும். ரைட், ஸோ நாலு தசம் ஆன்டிலாக் தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறு. ஸோ இந்த தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுங்கிற பெருமானத்தை நாங்கள் மடக்க பக்கத்தில் தேடுவோம். தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுங்கிற பெருமானம் எங்க இருக்குதுன்னு சொன்னால் மடக்க புத்தகத்துல தொண்ணூத்தி ஒன்று ஒன்று ரெண்டு, தொண்ணூத்தி ஒன்று ஒன்று இரண்டு. நாலு தசம் என்று சொன்னா ஐந்து தானங்கள் தள்ளி தசம் வைக்கணும். ஐந்து தானங்கள் தள்ளி தசம் வைக்கணும். ஐந்து தானம் இல்லை தானே, ஐந்து தானம் வரணும். ஸோ அப்போ ஒரு சைபரை போட்டுட்டு இப்படி வரும். ஐந்து தானங்கள் நாலு தசம் என்று சொன்னா ஐந்து தானங்கள் தள்ளி வரணும். நீங்க ஓ லெவலில் படிச்சிருப்பீங்க. ஸோ அப்போ நாற்பத்தி அஞ்சு கணத்தின் பெருமானம் இது. நாற்பத்தி அஞ்சு கணத்தின் பெருமானம் என்ன? இதுவாக இருக்குது. ரைட், இப்போ நாம என்ன செய்வோம் சொன்னா அடுத்த ஸ்டெப்ல நானூத்தி முப்பத்தி ரெண்டு வர்க்கத்தின் பெருமானம் எடுக்கும். இப்போ y சமன் நானூத்தி முப்பத்தி ரெண்டு வர்க்கம். அப்போ லாக் y சமன் லாக் டென் y சமன் லொக்டன் நானூத்தி முப்பத்தி ரெண்டு வர்க்கம். இது சமன் என்ன? இரண்டு லொக்டன் நானூத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ இது சமன் இரண்டு தடவை நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு சொன்னா இரண்டு மூணு பெருமானங்கள் இருக்குது. அப்ப இரண்டு தசம் என்று வைப்போம். இரண்டு தசம். இப்ப நாற்பத்தி மூணு இரண்டு, நாற்பத்தி மூணு இரண்டு, நாற்பத்தி மூணுல ரெண்டு வந்து அறுபத்தி மூணு ஐம்பத்தைந்து, அறுபத்தி மூன்று ஐம்பத்தைந்து. ஸோ இதை சுருக்கெடுத்தால் ஈரஞ்சு பத்து, ஈரஞ்சு பத்து பதினொன்று, ஈரஞ்சு பத்து பதினொன்று, ஒன்று மிச்சம், இரு மூன்று ஆறு ஏழு, ஏழு ஈராறு பன்னிரெண்டு, இரண்டு நாலு ஐந்து. ரைட், அஞ்சு தசம் இருபத்தி ஏழு பத்து. இப்ப கவனிங்க, y சமன் ஆன்டிலாக், y சமன் ஆன்டிலாக் ஐந்து தசம் இருபத்தி ஏழு பத்து, ஐந்து தசம் இருபத்தி ஏழு பத்து. அப்ப இருபத்தி ஏழு பத்து நாம தேடணும். இருபத்தி ஏழு பத்து நாங்க என்ன செய்யணும்? தேடணும். ரைட், இருபத்தி ஏழு பத்துன்ற பெருமானம் எங்க இருக்குதுன்னு சொன்னால் பதினெட்டு ஆறு பதினெட்டு ஆறு ஆறு பதினெட்டு ஆறு ஆறு. அஞ்சு தசம் என்று சொல்றதுனால இரண்டு தானங்கள் தள்ளி தான் வைக்கணும் இல்லையா? ரைட். ஸோ அஞ்சு தசம் ஆறு தானங்கள் இருக்கணும். அஞ்சு தசம் ஆறு தானங்கள் தள்ளி தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கு. நூத்தி எண்பத்தி ஆறு அறுநூறு தசம் சைஃபர் அப்படின்னு சொல்லி வருது. சரியா? ரைட். ஸோ இந்த பெருமானங்கள் நாங்கள் இந்த இடத்துல என்ன செய்யணும்? போட்டு சுருக்கி எடுக்க வேண்டும். சரியா? இப்ப கவனிங்க, நான் திரள்கள் செய்கிறேன். நான்கு தடவை நாற்பத்தி அஞ்சு கணம். இப்ப நாற்பத்தி அஞ்சு கணத்துல பெருமானம் இந்த இருக்கு தொண்ணூத்தி ஒன்று நூத்தி இருபது. அதன் கீழே அறுபத்தி ஏழு தடவை அறுபத்தி ஏழு தடவை நானூத்தி முப்பத்தி ரெண்டு வர்க்கம் பெருமானம் அந்த இருக்கு நூத்தி எண்பத்தி ஆறு அறுநூறு, நூத்தி எண்பத்தி ஆறு அறுநூறு. ரைட். ஸோ இப்படி இருக்கு. இதுல கவனிங்க, இதை நாங்க இலகுவாக சுருக்கி எடுக்கிறோம். நா சைஃபர் சைஃபர், நா ரெண்டு எட்டு, நா ஒன்று நான்கு, நா ஒன்று நான்கு, நா ஒன்பது முப்பத்தி ஆறு. ரைட். இப்ப ஒரு பத்தின் அடுக்கொண்டு இருக்குது இல்லையா? பத்தின் முப்பத்தி ரெண்டு ஒன்று இருக்குது.
ரைட், அது கீழே இப்ப கவனிங்க, அறுபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு. இதை நாம என்ன செய்யணும்? இப்போ சுருக்கி எடுக்க வேண்டியிருக்கு. ரைட், ஸோ இதை நாங்க இப்போ என்ன செய்யலாம்னு சொன்னால் லாக் புக்ல என்ன செய்வோம், இதை நாங்க சுருக்கி எடுப்போம். அறுபத்தி ஏழு தர ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா லாக் புக்ல சுருக்கி எடுக்க போறேன். இப்ப கவனிங்க, இவரது ஒரு பத்தின் வர்க்கம் ஒன்று இருக்கு தானே, இந்த பத்தின் வர்க்கம் இது. அப்ப என்ன வரும்? இவரது பத்தின் முப்பதாம் அடுக்கு வரும். பத்தின் முப்பதாம் அடுக்கு. ரைட், கீழே என்ன இருக்குது? அறுபத்தி ஏழு தடவை நூத்தி எண்பத்தி ஆறு ஆறு. ரைட், இப்போ இதுல பெருக்க பெருமானத்தை நான் லாக் புக்ல என்ன செய்ய போறேன்? சுருக்க போறேன். சரியா? ரைட், இப்போ லாக் புக்ல நாம என்ன செய்வோம்? இதை சுருக்க அறுபத்தி ஏழு தர அறுபத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு. அப்ப எக்ஸ் செவன் அறுபத்தி ஏழு தடவை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு. இப்போ என்ன செய்வோம்? லாக் டென் எக்ஸ் செவன் லாக் ten அறுபத்தி ஏழு தடவை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு. இதை பெருக்கினா என்ன செய்யலாம்? கூட்டுற மாதிரி எழுதலாம். லாக் டென் அறுபத்தி ஏழு சக லாக் டென் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு பெருக்கினேன்னு சொன்னா அதை நம்ம கூட்டின மாதிரி என்ன செய்யலாம்? எழுதி. ரைட், அறுபத்தி ஏழு பெருமானம் ஒன்று தசம் சக ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறுன்னு சொன்னா நாலு பெருமானங்கள். ஸோ அப்போ மூணு தசம் பெருமானம் இருக்கு, மூணு தசம். இது ரெண்டு பெருமானங்கள், அப்போ ஒன்று தசம். இப்போ அறுபத்தி ஏழு சைபர் ரெண்டு பெருமானம், அறுபத்தி ஏழு சைபர் ரெண்டு பெருமானம் எண்பத்தி இரண்டு அறுபத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்று, பதினெட்டு அறுபத்தி ஆறு, பதினெட்டு ஆறுல ஆறு பதினால கூட்டணும் இல்லையா? அப்போ இருபத்தி ஏழு சைபர் ஒன்பது, இருபத்தி ஏழு சைபர் ஒன்பது. ரைட், இதை நாம என்ன செய்யணும்? இப்ப கூட்டி எடுக்கணும். பதினெட்டு அறுபத்தி ஆறு பதினாலு கூட்டணும் இல்லையா? அப்ப இருபத்தேழு சைபர் ஒன்பது. சரி, ஓகே. இப்ப நாம இதை கூட்டினேன்னு சொன்னா ஒண்ணு ஒன்பது சைபர் ஏழு ஏழு சைபர் இரண்டு ஏழு ஒன்பது எட்டு ரெண்டு பத்து அஞ்சு தசம். இப்ப எக்ஸின் பெருமானம் என்னன்னு சொன்னால் அஞ்சு லாக் அஞ்சு தசம் சைபர் தொள்ளாயிரத்தி எழுபது. ரைட், இப்போ நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா தொள்ளாயிரத்தி எழுபது, அப்ப நம்ம இன்னொரு சைபரை போடுவோம். ரைட், ஸோ கவனிங்க, இந்த தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு சாரி சைபர் தொள்ளாயிரத்தி எழுபது தேடும், சைபர் தொள்ளாயிரத்தி எழுபது தேடும், இந்த பெருமானம் தேடும், சைபர் தொள்ளாயிரத்தி எழுபதுங்கிற பெருமானம் தேடும். ரைட், பன்னிரெண்டு ஐந்து பன்னிரெண்டு ஐந்து ஒன்று பன்னிரெண்டு ஐந்து ஒன்று பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஐந்து ஒன்று. அஞ்சு தசம் சொல்ற இருக்கிறதுனால ஆறு காலங்கள் தள்ளி தான் தசம் இருக்க வேண்டும். இப்போ இப்படி இருக்கு. ஸோ இது என்ன? அறுபத்தேழு தர ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு பெருமானம். அறுபத்தேழு தர ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு பெருமானம் இது. ரைட். இந்த பெருமானத்தை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல என்ன செய்வோம்? பிரதிடல் செய்வோம். இந்த இடத்துல நாங்கள் என்ன செய்வோம்? பிரதிடல் செய்வோம். ஸோ கவனிங்க, இப்போ நான் இந்த இடத்துல பிரதிடல் செய்வோம். இப்போ கவனிங்க, முப்பத்தி ஆறு நானூத்தி நாற்பத்தி எட்டு சைஃபருக்கு கீழே இந்த பெருமானம், இதுல பெருமானம் நூத்தி இருபத்தைந்து நூறு நூத்தி இருபத்தைந்து நூறு தர பத்து முப்பதாம் ரைட். இப்போ நான் இந்த பெருமானத்தை சுருக்கெடுத்தால் சரி. சரியா? ரைட். அடுத்ததாக கவனிங்க, இது தொள்ளாயிரத்தி எழுபது இந்த பெருமானம் பார்க்குற நேரத்துல பன்னிரெண்டு ஐந்து சைபர்னே சொல்லலாமே. சைபர் அப்படிதான் சொல்லிடுவோம். சரியா? சைபருங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். சரியா? ரைட். இந்த நீங்க புக் மடக்க புத்தகத்தை பார்த்தா உங்களுக்கு வழங்குமே. ரைட். ஸோ சைபரை போடுவோம். சரியா? இப்போ நான் இப்போ இந்த பெருமானத்தை என்ன செய்ய வேண்டியிருக்குது? துணிய வேண்டியிருக்குது. ஸோ இதுலையும் நமக்கு ஒரு இதொன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, இப்போ கவனிங்க, இந்த சைபர் இந்த சைபர் வெட்டப்படும். இவ்விடத்துல ரெண்டு சைபர் இருக்குது. ஸோ இவ்விடத்துல பத்தின் முப்பதாம் அடுக்கு இருக்குது. அப்போ பத்தின் இருபத்தி எட்டு வருது. ஸோ கவனிங்க, இதில் தொடர்ச்சி எழுதுறேன். கேவலம் எம் சமன் முப்பத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தெட்டை நூற்றி இருபத்தஞ்சாறு பிரி பிரிக்கணுமா? என் இடத்துல பத்தின் இருபத்தி எட்டு. ரைட். ஸோ இந்த பெருமானத்தை நம்ம என்ன செய்யணும்? இப்போ நூற்றி இருபத்தி ஐந்தால சுருக்கினால் சரி. இந்த பெருமானத்தை என்ன செய்யணும்? நாங்கள் இப்போ நூற்றி இருபத்தி ஐந்தால சுருக்கணும். ரைட். இப்போ இந்த வகுத்தல் இந்த வகுத்தலுங்கிறதை நான் மடக்க புத்தகத்தின் மூலமாக என்ன செய்யறேன்னு சொன்னால் செய்து காட்டுகின்றேன். ரைட். நீங்க தேவைன்னு சொன்னால் மற்ற தான மெத்தட்லையும் என்ன செய்யலாம், வகுக்கலாம். தான மெத்தட்லையும் இந்த இடத்துல நீங்க என்ன செய்யலாம், வகுத்துக்கொள்ள இயலும். அல்லது வழமை போல மடக்க புத்தகத்தை யூஸ் பண்ணி என்ன செய்யலாம், செய்து கொள்ளவும். ரைட். நான் இப்போ என்ன செய்யறேன்னு சொன்னால் மடக்க புத்தகத்தை யூஸ் பண்ணி என்ன செய்கிறேன், செய்து காட்டுகின்றேன். இதை நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் மடக்க புத்தகத்தை யூஸ் பண்ணி செய்து காட்டுகின்றேன். ரைட். ஸோ கவனிங்க, இந்த பெருமானமே, அதாவது எக்ஸ் செவன் முப்பத்தி ஆறு நானூத்தி நாற்பத்தி எட்டை நூத்தி இருபத்தஞ்சால பிரிக்கணும். அப்போ லாக் டென் எக்ஸ் செவன் லாக் டென் முப்பத்தி ஆறு நானூத்தி நாற்பத்தெட்டின் கீழே நூத்தி இருபத்தஞ்சு. இப்போ என்ன செய்யலாம் என்று சொன்னால், இது பிரிபட்டால் கழிபடும். பிரிபட்டால் என்ன செய்யப்படும்? கழிபடும்.
லாக் டென் முப்பத்தி ஆறு நானூத்தி நாற்பத்தெட்டுல இருந்து கழிக்கணும். லாக் டென் நூத்தி இருபத்தைந்து. ரைட். இப்போ முப்பத்தி ஆறு நானூத்தி நாற்பத்தெட்டுன்னு சொன்னால் அஞ்சு தானங்கள், அப்ப நாலு தசம் முப்பத்தி ஆறு நாலுல நாலு நாலு வருது. இதை நாம மட்டம் தட்டல, நாலு அஞ்சு பார்க்கலாம். இந்த எட்டு இதோட சேர்த்து அப்ப முப்பத்தி ஆறு நாலு அஞ்சு, முப்பத்தி ஆறுல நாலுல ஐந்து ஆறு வருது. ஐம்பத்தாறு பதினேழு, ஐம்பத்தி ஆறு பதினேழு சரி நூத்தி இருபத்தஞ்சு. இப்போ மூணு தாளங்கள்னு சொன்னா இப்போ இரண்டு தசம் பன்னிரெண்டு ஐந்து, பன்னிரெண்டு ஐந்து சைபர் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது. ரைட். இப்போ நாம இதை சுருக்கி எடுப்போம். பதினேழுல ஒன்பது போனா ஆறு, பத்து, பத்துல இருந்து ஆறு போனா நாலு, அஞ்சுல இருந்து ஒன்பது போகல, பதினஞ்சுல ஒன்பது போனா ஆறு, அடுத்த நாலு. ரைட். இப்போ இரண்டு தசம் இப்படி வருது. இப்போ கவனிங்க, இதுல பெருமானத்தை நான் ஆன்டிலாக்ல காணுங்க. எக்ஸ் சமன் என்ன? ஆன்டிலாக் இரண்டு தசம் நாற்பத்தாறு நாற்பத்தாறு. இப்ப நாற்பத்தாறு நாற்பத்தாறு பெருமானத்தை என்ன செய்யணும்? நம்ம தேடு. நாற்பத்தி ஆறு நாற்பத்தாறு பெருமானம் தேடு. இப்ப நாற்பத்தி ஆறு நாற்பத்தாறு தேடினா இருபத்தி ஒன்பது ஒன்று ஐந்து, இருபத்தி ஒன்பது ஒன்று ஐந்து. இப்ப கவனிங்க, இரண்டு தசம் என்று சொல்றதுனால மூணு தானங்கள் தள்ளி விடணும். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று தசம் ஐந்து, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று தசம் ஐந்து அப்படின்னு சொல்லி வருது. இப்ப கவனிங்க என்ன சொன்னா, இப்ப கவனிங்க என்ன சொன்னால் இதுல பெருமானம், இதுல பெருமானம் தான் நம்ம இந்த இந்த சரியா, இதுதான் பெருமானம் நம்ம கடைசியா வருது இல்லையா? ரைட். ஸோ கவனிங்க, இப்ப இதுல பெருமானம் என்னன்னு சொன்னா இவ்வளவு தூர பெருமானம் தான் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று தசம் ஐந்து, பத்து இருபத்தி எட்டு. இப்ப என்ன வரும்? இதை சுருக்கி எடுத்தால் ரெண்டு தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு தர பத்தின் முப்பது, ரெண்டு தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு தர பத்தின் முப்பது என்று சொல்லி என்ன செய்யலாம்? ஆன்சர் பண்ணிடலாம். ரெண்டு தசம் ஒன்பது ஒன்று அஞ்சு தர பத்தின் முப்பது என்று சொல்லி ஆன்சர் பண்ணலாம். இதை நாங்க மட்டம் தட்டலாம். இதை மட்டம் தட்டினேன் என்று சொன்னால், இதை நாங்க மட்டம் தட்டினேன் என்று சொன்னால் இரண்டு தசம் ஒன்பது ரெண்டு தர பத்தின் முப்பது, இரண்டு தசம் ஒன்பது ரெண்டு தர பத்தின் முப்பது. ரைட். இப்ப ஸ்கீம்ல கொடுக்கப்பட்ட ஆன்சர் என்ன?
ரைட், இப்போ கவனிங்க, ஸ்கீம் விடையை நீங்க பார்த்தேன்னு சொன்னால் கொடுக்கப்பட்ட ஆன்சர் ஒரு வீச்சு கொடுத்துருக்கிறான். இந்த வீச்சுக்குள்ள வந்து ஆன்சரை கொடுங்கன்னு சொல்லி ரெண்டு தசம் ஒன்பது தொடக்கம் ரெண்டு தசம் ஒன்பது ரெண்டு என்கிற வீச்சு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு தசம் ஒன்பது தொடக்கம் ரெண்டு தசம் ஒன்பது இரண்டு, ரெண்டு தசம் ஒன்பது தொடக்கம் ரெண்டு தசம் ஒன்பது ரெண்டு தர பத்து முப்பது. இந்த வீச்சுக்குள்ள விட இருந்தால் மார்க்ஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறேன். சரிதானே? ரைட். ஸோ அப்போ நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த பெருமானத்தை கல்குலேட்டர்ல அடிச்சு பாருங்க. சரியா? என்ன பெருமானம் உங்களுக்கு வருதுன்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க. சரியா? பட் நமக்கு ஃபைனல் எக்ஸாம்ல கல்குலேட்டர்லாம் யூஸ் பண்ண இயலாது. ரைட், நாங்கள் தான் சொந்தமாக என்ன செய்யணும், சுருக்கி எடுக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் நான் இப்போ சுருக்கி காட்டியிருக்கிறேன். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், பாஸ் பேப்பரில் நிறைய கேள்விகள் இருக்குது, சுருக்கல் நீங்கள் தேடி தேடி பழகணும். அடுத்தது நீங்கள் செல்ஃப் ஸ்டடி செய்யக்கூடிய நேரத்தில் உதாரண வினாக்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதில் கடினமான சுருக்களை கண்டா நீங்கள் சுயமாக செய்து பார்க்கணும். ரைட், பாஸ் பேப்பரில் ஒரு கேள்வி என்று ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த பாஸ் பேப்பரில் உள்ள எல்லா சுருக்களையும் முழுமையாக கடைசி வரைக்கும் செஞ்சு பார்க்கணும். என்ன செய்யறதுன்னு சொன்னால் பாஸ் பேப்பர்கள் செய்யக்கூடிய நேரத்தில் விடையை பிரடி பார்த்து கடைசி நம்பர் நோட் பண்ணுறேன். இப்படி செய்ய வேணாம். நீங்கள் கேள்விகள் செய்யக்கூடிய நேரங்களில் இறுதி விடையை பிரட்டி பார்த்து நோட் பண்ண வேணாம். நீங்கள் என்ன செல்ஃபாக சுயமாக ஃபுல்லாக செஞ்சு முடியும். சரியா? ரைட், ஓகே. சரியா? நீங்கள் தான் பேலன்ஸ் கேள்வி எல்லாமே தேடி தேடி செஞ்சு கொள்ளணுமே.